Welcome to Paramis Kitchen. வீட்டு குறிப்புகள் பயனுள்ளது என்னென்னு பார்க்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க. நம்ம சுவிட்ச் பாக்ஸுங்களாம் இருக்குங்க இல்லையா, அது வந்து கரை படைஞ்சிச்சின்னா எப்படி க்ளீன் பண்ணுறது, தொடப்பு தட்டை புது தொடப்பு வாங்கினோம்னா அது வந்து எப்படி க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற இதுவெல்லாம் டஸ்ட்டெல்லாம் எடுத்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, இது மாதிரி அழுக்காக இருக்கும், அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும். லைசால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு லைசால் வேறு எதுவுமே தேவையில்லை, இந்த ஒரு பொருள் இருந்தால் ஒரு க்ளீன் ஆகிடும். ஆனால் நம்ம மெயின் ஆஃப் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணோம். ஏன்னா கரண்ட் இருக்குங்களே இது, அதான் நம்ம மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லைசால் ஒரு கப்பில் ஊற்றிக்கின்னு ஒரு சின்ன காட்டன் எடுத்து துணி எடுத்து இது மாதிரி லேசாக நம்ம தொடச்சின்னு வந்தோம்னாவே க்ளீனாக ஆகிடுங்க. அப்புறம் கொஞ்சமாக தான் தொடச்சிருக்கேன். லைசால் தான், வேறு எதுவும் சேர்க்கல. அந்த லைசால் ஒரு கப்பில் போட்டு காட்டன் துணியாக இருந்தால் எடுத்து நம்ம தொட்டு இது மாதிரி தேய்ச்சின்னு வந்தோம்னாவே சுவிட்ச் பாக்ஸில் நம்ம க்ளீன் பண்ண சொல்ல ஒரு க்ளீன் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக க்ளீன் பண்ணுங்கள். கரண்ட்டுக்கு சுவிட்சு வந்து மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு ஈரம் படுறது போனோம்னாக்கா ஷாக் வரும். இல்லை உள்ளெல்லாம் ஏற்ற போய் நம்ம ஈரப்பட்டுருச்சுன்னா எர்த்து வரும். அதனால் நம்ம இது மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இவ்வளோ க்ளீனாக இவ்வளோ அழுக்காக இருந்துச்சு சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் இவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். கீழே நம்ம சவத்தில் அது மாதிரி கொஞ்சம் கரை பட்டுச்சுன்னா அது தொடச்சாலும் அதுவும் க்ளீனாக ஆகிடும். ஒரு லைசால் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. நமக்கு அழுக்கு கையோடு நமக்கு க்ளீன் போய் சுவிட்ச் பாக்ஸ் போகிறோங்க இல்லையா, லைட் கீட்டு போடுறப்போ அது மாதிரி கீழே அழுக்காயிடும். நம்ம கையில் இருக்கிற கரையெல்லாம் ஆகிடுது இல்லையா, அது க்ளீனாக வந்து மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா க்ளீனாகிடுங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒரு இது மாதிரி தொடச்சிட்டோம்னா ரொம்ப அழுக்கு சேராது. அது பார்க்கறதுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும். பாருங்க, இவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சி. ரொம்ப கூட தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நம்ம ஊற்றினோம்னாக்காவே க்ளீன் ஆகிடும். பாருங்க, இவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சி. நம்ம புது தொடப்பு வாங்கணும் இருந்தோம்னா அது வந்து நமக்கு அந்த உள்ளெல்லாம் அது டஸ்ட்டு கொட்டினே இருக்கும். அது பாருங்கள், இவ்வளோ வருதுங்க, நம்ம கொட்டினே இருக்கும். அது வந்து கொஞ்சம் அப்பப்போ கஷ்டமாக இருக்கும். நம்ம நல்லா அடிச்சுட்டு நம்ம கீழே தட்டிட்டு எடுத்தப்போ பெருக்கின்னு வந்தாலும் அந்த தூசு வந்து கொட்டினே இருக்கும் அதில் இருக்கிறதெல்லாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ரஷ் இருக்குங்க இல்லையா, நம்ம துணி துவைப்பீங்களா ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ்ஷை எடுத்து இது மாதிரி மேலே இது மாதிரி சீவுற மாதிரி சீவி தள்ளினோம்னே இருந்தோம்னா மேலே எல்லா டஸ்ட்டும் வந்துடும் மொத்தம். எப்படி எல்லார் வீட்லேயும் நம்ம ப்ரஷ்ஷு இருக்கும், நம்ம துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு. இந்த மாதிரி கீழே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம இந்த மாதிரி சீவி மேலே தள்ள இன்னே இருந்தோம்னா சீவி சீவி எடுத்தோம்னா அதில் இருக்கிற ஃபுல்லாக வந்துடுங்க. இன்னொரு முறை நம்ம பெருக்கினாலும் அந்த டஸ்ட்டெல்லாம் கொட்டாது. இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ வருது அது. அப்புறமேட்டு பெருக்கணும்னா அந்த டஸ்ட்டே வர்றது கிடையாது.
இது ஒரு 5 நிமிஷம் வேலை தாங்க. நம்ம தட்டிக்கு நல்லா தட்டிட்டு எல்லாம் தண்ணி தெளித்து நம்ம வெயில் வச்சுட்டு நம்ம பெருக்கணும்னா கூட திருப்பி கொஞ்சம் வந்துடுது. இப்போ இது மாதிரி நம்ம பண்ணோம்னா அதில் இருக்கிற எல்லாம் க்ளீனாக எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி கீழே வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி எடுத்து தள்ளினோம்னா ப்ரஷ்ஷில் தேய்ச்சி எடுத்தோம்னா மொத்த தூசும் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இந்த மாதிரி எவ்வளோ தூசு வந்திருக்கு. திரும்பி இன்னொரு முறை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம பெருக்கின்னு வந்தோம்னா அந்த தூசு எதுவுமே வராது. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரெண்டு முறை நம்ம இந்த மாதிரி மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்தோம்னா எந்த ஒத்து திருப்பி பெருக்கிட்டு வந்தால் எதுவுமே கீழே கொட்டவே கொட்டாது. இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பெருக்க சொல்ல அந்த இதுவெல்லாம் டஸ்ட்டுக்கு வராமல் நமக்கு க்ளீனாக இருக்கும். நம்ம எவ்வளோ பெருக்கினாலும் அதுக்கு டஸ்ட் கொட்டினே இருக்கும். இப்போ நான் 2 முறை தான் க்ளீன் பண்ணி எடுத்து அதில் இருக்கிறதெல்லாம் இப்போ பெருக்கி காமிக்கிற பாருங்க, அந்த அந்த டஸ்ட்டே வரதில்லை. நம்ம பச்சரிசி மாவு வந்து கோலம் போடுறதுக்கு அப்பப்போ அரைக்க முடியாது கொஞ்சமாக. இப்போ நம்ம பொங்கலெல்லாம் வருதுங்களே, இப்போ நம்ம ஒரு ரேஷன் பச்சரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா தண்ணி கழுவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு தட்டில், பெரிய தட்டில் ஊற்றி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியாக அரைச்சி நம்ம வெயிலில் காய வச்சோம் நல்லா காஞ்சோன்னே சின்ன சின்ன பீஸாக வரும். இந்த மாதிரி வெயில் காய வச்சோன்னே இந்த மாதிரி 2 நாள் 3 நாள், இப்போ வந்து சீக்கிரம் காயாது பனி காலத்தில். வெயில் காலத்துலனா ஒரே நாளில் காஞ்சிடும். ஒரு 2-3 நாள் ஆகும். நல்லா காஞ்சோடனே எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு மூடி வச்சு நம்ம எப்போ வேணுமோ போட்டு ஒரு சின்ன பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி இந்த கரைச்சி நம்ம கோலம் போட்டுக்கலாம். முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம அரைச்சி வச்சிருந்து ஒரு 4-5 மாதம் வந்துச்சு, திருப்பி ஆயிடுச்சுன்னு திருப்பி அரைச்சிருக்கேன். இது மாதிரி நல்லா கரைச்சிட்டு நம்ம கையில் வந்து கோலம் வந்து போட தெரியாதவங்க நிறைய பேருக்கு கோலம் போட வராது. நமக்கு அரிசி மாவு கோலம் போடுறதுக்கு நம்ம ப்ரஷ் இருந்தாலும் ப்ரஷ்ஷில் போடலாம். பெயிண்ட் சின்ன பசங்களுக்கு பெயிண்ட் வரைகிறாங்களே, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு அந்த ப்ரஷ்ஷு கூட போடலாம். ஆனால் ரொம்ப கெட்டியாக கரைச்சிக்காதீங்க. அதை வந்து தனித்தனியாக வந்துடும். கோலம் போட்டோடனே கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணும்னா காஞ்சின்ட்டு கூட அது அந்த கோலம் வந்து வராது.
அந்த கோலம் அப்படியே தனித்தனியாக அப்படியே எடுத்து வந்துடும். இதை தனியாக குறைச்சி போட்டோம்னா கோலமும் வந்து பேந்து வராது. அது மாதிரி கையில் வராதவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் இருக்குதுங்க இல்லையா, ப்ரஷ்ஷில் இல்லைன்னா பட்ஸு கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியே வச்சோம்னாக்கா ஈஸியாக வரும். பெயிண்ட் ப்ரஷ் இல்லைனாலும் பட்ஸில் இல்லை பஞ்சு இல்லைன்னா குச்சியில் இந்த மாதிரி சுற்றிட்டு நம்ம பஞ்சை இந்த மாதிரி கோலம் போட்டு கற்றுக்கலாங்க. ஈஸியாக இருக்கும். இந்த 3 டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.